இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டை தான். இது செஞ்சி கோட்டையோடைய பேக் சைடு இருக்கிற வாட்ச் டவர். அது மேலே தான் நான் நின்று இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதுதான் அந்த செஞ்சி கோட்டையோடைய பேக் சைடு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். என்ன போகுது?
பஸ்ஸு
லாக்கில் இருக்கு,
என்னது லாக்கில் இருக்கு?
பூட்டி இருக்கு கதவெல்லாம்.
ஏறி குச்சி போக வேண்டியதான். இவங்க என்ன சொல்றது? சைடில் தான் வழி இருக்கேண்ணா.
இதில் தான் போய் நின்றுக்கிறது போலடா. பாதுகாப்பு கடை படையை இங்கே வச்சுருப்பாங்க போல். இதுலேருந்து வாட்ச் பண்ணுறதுக்கு மட்டும் வாட்ச் டவர் மாதிரி தெரியுதா?
ம்
அப்போ இதில் இந்த அளவுக்கு இதே மாதிரி இங்கே பில்லர் இருந்திருக்குமா, இல்லை உட்கார்ற மாதிரி வச்சுருந்துருப்பாங்களா செட்டப்பு?
ஹைட்டு ஏறி இருக்கலாம். பழைய எல்லாமே இவங்களது எல்லாமே அழ உடஞ்சிருச்சு, அழிஞ்சிருச்சு.
ம் இதுதான்.
அழிஞ்சதுக்கு அடையாளமாக அந்த அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏறினா மட்டும்தான் அந்த அடையாளத்தை நம்ம கரெக்டாக பார்க்க முடியும்.
ம்
ஏன்னா அந்த மலைக்கு இருக்கிற எல்லாமே வந்து கீழே இருக்க கீழ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
மேலே டாப் ஃப்ளோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி உடஞ்சி.
ஆக மொத்தம் இந்த கோட்டையை சுற்றி நிறைய வாட்ச் டவருங்க இருக்குது. கோட்டைன்னா வாட்ச் டவர் இருக்கிறது தானே பிரதர் அப்படின்றீங்களா? இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஃபோர்ட்லாம் வந்ததே கிடையாது. அதனால எனக்கு இது புதுசாக தெரியலாம். ரெண்டு வழி இருக்குது. அது வழியாக நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த வாட்ச் டவருக்கு வர்றதுக்கான வழி. இது மேலேருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னும்போது இந்த செஞ்சியோடைய மதில் சுவர்கள் எல்லாமே வந்து ஓப்பனாக தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது இதில் யாராவது வராங்க அப்படின்னும்போது தெரிஞ்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவங்கள நார்மலாக நம்ம ராவாக பார்க்கும்போது தெரியுறாங்க. இது வந்து குளம் மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க போல். குளம் மாதிரின்னு மீன்ஸ் இந்த மலையிலேருந்து வர்ற ஆற்று தண்ணியெல்லாம் வெளியே போகிறக்காக வேண்டி. அங்கேயே போய் உக்காந்துட்டான் இவன். என்கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தானா, ஆனால் நம்ம மேலே போகிறோம், நல்லா வ்ளாக் பண்ணுறோம், ஜாலியாக பண்ணுறோம், பேசிகிட்டே தான் ஏறணும் அப்படின்னா. பட் ஆனால் இங்கேருந்து வந்த பாதி தூரத்துக்கு போய் அங்கே உட்காந்துக்கிட்டேன். இதுலேருந்து பார்க்குறதுக்கு இன்னும் வேறு லெவலில் தெரியுது. ஸோ எங்கேயாவது மறைஞ்சிருக்கிறவங்க, ரொம்ப நாளாக ஹைடாகி இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களை பார்க்க முடியும். அதுக்காக வேண்டி இந்த மாதிரி ஒரு பாறையை போட்டு வச்சுருந்துக்கலாம் இவங்க. பட் இந்த பாறை எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவாக உருவானது தான்றாங்க. பட் ஆனால் இதில் ஃபோர்ட்டுக்கு வந்து கரெக்டான ஒரு இடம், நல்ல ஒரு லொக்கேஷன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது வந்து எப்படி ஹைட் ஆகிக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்குது அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வரைக்கும் தெரியுது. அதாவது என்ட்ரன்ஸ்னால் இப்போ இருக்கிற என்ட்ரன்ஸ் வரைக்குமே தெரியுது. இந்த கோட்டையோடைய கதவு கதவு வழியாக உள்ளே வந்ததும் இதிலேருந்து ஏறி மேலே வரும்போது இந்த இடத்துல ஒரு வாட்ச் டவர் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாட்ச் டவரில் நீங்கள் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னாலும் வெளியே பார்க்கவும் முடியும். இங்கே ஒருத்தர் எட்டி பார்த்துட்ருக்காரு இல்லையா, இந்த மாதிரி சேம் இது எல்லாமே இந்த வாட்ச் டவருடைய துவாரங்கள். துவாரம் மீன்ஸ் ஹோல்ஸ். இந்த ஹோல்ஸில் நீங்கள் கீழே உட்காந்து இதை பார்க்க முடியும். ஒவ்வொரு வாட்ச் டவரையுமே நீங்கள் பார்க்கும்போது அந்த சைடு இருக்கிற என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போது வந்து கன்று இந்த ஆப்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் இருந்தாலுமே இதை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆறு ஏழு எட்டு இதுக்கு மேலே உள்ள இந்த செவுரு வந்து உடஞ்சிருச்சா இல்லை இந்த செவுரே இவ்வளோதானான்னு எனக்கு சரியாக தெரில. பட் ஆனால் இதுலேருந்து பிளான் பண்ணிக்கலாம், கீழே யாராவது இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குற மாதிரி. இதுலேருந்து இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓகே, இந்த பக்கம் வந்து ஒன்றுமே இல்லை போல், ஏன்னா அதோடு முடிஞ்சிருச்சு. இதில் இந்த இடங்கள் மட்டும்தான். இதில் இந்த வாட்ச் டவருக்குள்ளே போகிறோம் அப்படின்னா இதுக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நின்றும் பார்க்க முடியும். இந்த கேப்பில் பார்க்குறீங்க அப்படின்னாலும் அந்த வாட்ச் டவரில் யார் இருக்கிறா மீன்ஸ், அதாவது அந்த இடத்துல இருந்து யாராவது பார்க்குறாங்களா இல்லையா. இந்த கேப்ல இருந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கீழே தெரிகிற அந்த ஃபஸ்ட்டு வாட்ச் டவர் அது வரைக்கும் நம்மளால் பார்த்துக்க முடியும். இந்த கேப்ல இருந்து இங்கே இந்த செகண்ட் வாட்ச் டவர் அதையுமே நோட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம நார்மல், அதாவது எனக்கு கேமராவில் வந்து எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்றது எனக்கு சரியாக தெரில. பட் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஆள் முதற்கொண்டு உங்களுக்கு தெரிவாங்க. அதே மாதிரி தான் இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது யார் அந்த மதில் சுவரை ஒட்டி வராங்க, இல்லைன்னா மதில் சுவர்கிட்ட யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத நம்மளால் பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாகவே இருக்குது. இதுலேருந்து இந்த பக்கம் இறங்கி இப்படி போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை வந்து இந்த இடத்துல வச்சு இந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்கான ஒரு இடம்.
இதில் ஆயுதங்களோடு இருந்தால் மட்டும்தான் இதிலேருந்து இந்த மூணு பக்கமுமே பார்த்திங்கன்னா இதை பாதுகாக்கிறதுக்கான ஒரு வழி, அதுக்காக வேண்டியதாக இது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்ச் டவர்லேருந்து மேலே ஏறி வர்றவங்க சப்போஸ் அதை தாண்டி தான் இந்த கோட்டைக்குள்ளே வரவே முடியும். அதனால் அங்கேருந்து வராங்க அப்படின்னா இங்கேருந்தே அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சுக்க முடியும். இது வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிறவங்கள இங்கேயே நிப்பாட்டுறதுக்கு தான். அதாவது என்ட்ரன்ஸில் இருக்கிறவங்க உள்ளே வராமல் அங்கேயே ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது சென்டராகவும், இது பார்த்திங்கன்னா ரைட் சைடு. இந்த ரைட் சைடில் இது வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னாலுமே அவங்கள வந்து நம்ம பார்த்து நிப்பாட்டிடலாம். நீ இன்னும் வர மைக் ஆன் பண்ணிக்கோ. மைக் ஆன் பண்ணினா அங்கேருந்தே பேசுகிற கேட்குண்டா. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துவாரங்கள். அதாவது இது பாதுகாக்கிறதுக்கு அப்போ எவ்வளோ படைகள் இருந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். எங்கேருந்து பார்த்தாலும் உங்களுக்கு அந்த கோட்டையோடைய வியூஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இந்த அத்தனை செவரில் இருந்துமே இந்த கோட்டையை வந்து நம்ம வெளியே பார்க்கவோ எல்லாமே பண்ண முடியும். ஸோ அங்கேருந்து இந்த கோட்டை உள்ளே வர்றது முதல் தாக்குதல் நடக்குது அப்படின்னாலுமே அந்த செவறுகள் மட்டும்தான் சேதமடைய ஆரம்பிக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லால் தான் ஆகிருக்கு. அதனால இது வந்து ஐம்பது சதவீதம் சேதம் அடைகிறத கொஞ்சம் தவிர்த்து நிப்பாட்டும். அதையுமே ஒரு டிசைனோட தான் கட்டியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ரவுண்ட் டிசைனில் நடுவில் வந்து ஒரு முக்கோண வடிவில். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நார்மலாக இதுவுமே முக்கோண வடிவங்கள் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வெளிச்சங்கள் காட்டுறதுக்காக வேண்டியோ இல்லை எதுக்காக வேண்டியெல்லாம் எனக்கு சரியாக தெரியல. ஒரு சிலர் இதோட ஹிஸ்ட்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு வந்து நம்ம வெளிச்சத்தை கொடுக்குறோம் அப்படின்னும் போது ஒளி தெரியும், அதை வச்சு அலர்ட் ஆகிப்பாங்க அப்படின்றாங்க. ஓகே, இதை வந்து இங்கேயே வந்து வேலி போட்டு நிப்பாட்டிட்டாங்க. அதனால தான் இந்த வழி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூடப்பட்டிருக்கு. அதனால தான் இதில் செடிகள் எல்லாமே வளர்ந்து இந்த இடத்தையே மறைச்சி நிப்பாட்டியிருக்கு. அப்போ நம்ம அங்கே பார்த்த அதே வந்து லெஃப்ட் சைடில் நான் காட்டினேன் இல்லையா, பீரங்கியை வச்சு இதில் நம்ம வந்து நிப்பாட்டிக்க முடியும், அதாவது தாக்குதல் நடத்தும் போது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் அதுலேயுமே இந்த செவுறுகள் இருக்குது. அந்த செவுறு எல்லாமே இடிஞ்சிருச்சு போல். அதனால தான் இந்த கல்லுமே அப்போவே இவங்க வச்சுருந்துருப்பாங்களா இருக்கும். இந்த கல்லை அப்போவே ஊனி வச்சு இதில் வர்றவங்களை நிப்பாட்டுறதுக்கான ஒரு வழி, அதாவது குழப்பத்துக்கு உண்டாக்குற ஒரு வழி தான் இது. நேரடியாக மண்டபத்துக்குள்ளே போகாமல் நம்ம ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாகவே சுற்றி பார்த்துருவோம். சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ்குள்ளே எப்படி போக முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
போக முடியுமான்னு எனக்கு சரியாக தெரில, பார்க்கலாம். இதுதான் முன்னாடி என்ட்ரன்ஸ். அப்போவே இதை வந்து இவ்வளோ ஒரு அழகாக இந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக இதை கட்ட முடியுமா அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆயிரம் வருஷங்கள், ஒரு ஏழு மன்னர்களுக்கு மேலே இதை வந்து கைப்பற்றி அவங்கள்ட்ட இருந்து ஒருத்தர் ஒருத்தராக மாற்றி மாற்றி தான் இதை வந்து கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இப்போ நான் இருக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோடைய மதில் சுவரில் மட்டும்தான் இருக்கிறேன். நான் இன்னும் உள்ளே போகவே இல்லை. இந்த இடத்துல இருந்து அப்போ நம்ம உள்ளே போயிட முடியுமா, வேறு வழியிலேருந்து ஏறி வந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா இதுவுமே ஒரு செவுரு தான். இந்த செவுறுகளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே நீங்கள் இதில் பிடிச்சி ஏறுற மாதிரி ஒரு கிரிப்னஸ் கிடையவே கிடையாது. எல்லாமே கல்லை வந்து கரெக்டாக வச்ச மாதிரி இருக்கும். அதனால் இதில் ஏறுறதுங்கிறது ஒன்று, நம்ம போருக்கு வந்துட்டோம் அப்படின்னா உயிர் போகும். அதை உயிரை மதிக்காதவங்க தான் அப்போ இருந்தாங்க. அதனால் ஏறுறக்கும் வாய்ப்பு உண்டு. இது வந்து செஞ்சியோடைய சிட்டி. இதுலேருந்து பார்க்கும்போது செஞ்சியோட சிட்டி ஃபுல்லாகவே தெரிகிற மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு ரெண்டு குளங்கள் இதெல்லாம். இதே மாதிரி மலைகள் பக்கத்துல எல்லாம் இருக்குது. பட் ஆனால் அந்த மலையிலலாம் எதுவுமே இல்லை மேலே கோவில் மாதிரியோ இல்லாட்டி மண்டபங்கள் மாதிரி. இங்கேருந்து ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த ரெண்டு மலையில் மட்டும்தான் அந்த மண்டபங்கள் இருக்குது. அந்த மலை வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ரிஸ்க்கான ஒரு மலை. பட் நாளைக்கு தான் அங்கே போகிற மாதிரி இருக்கிறேன் நான் இந்த மலைக்கு. ஏன்னா அது செங்குத்தாக இருக்குது. அது எப்படி ஏறுறது அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்தான். இது பார்த்திங்கன்னா இதுக்கும் வழி இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் மதில் சுவரில் இருக்குது, அதனால் இதில் ஏறி போயிடுவோம். எந்த ஒரு வரலாறுமே கிடையாது. வரலாறு கிடையாது மீன்ஸ் இந்த மாதிரி பழமையான ஒரு எந்த ஒரு ஃபோர்ட், அதாவது பழமையான கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில் ஒன்று இருக்குது. இப்போது இந்த கோட்டை இருக்குது. இந்த கோட்டை இருக்குன்றது எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வீக்கில் நான் இங்கே வந்தப்போ தான் எனக்கே தெரியும். பட் ஆனால் இங்கே நம்ம வந்து எல்லாத்தையுமே தண்ணி குடித்து குப்பையை போட்டு அது போக தேவையில்லாத வேலைகள் எல்லாமே பார்க்குற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறீங்க. அதுங்களை கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது உள்ளே வரும்போதே வந்து அந்த ஸ்மெல்லு தான் வருது. அப்போது இதை வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்காது. அப்போ இது அழிஞ்சு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அது எத்தனை பேர்த்துக்கு புரிஞ்சுப்பீங்கன்றது எனக்கு சரியாக தெரியல. முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளுடைய வரலாறை வந்து கொஞ்சம் காப்பாற்ற முடியும்.
ஏன்னா தமிழர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளன்றது எதுவுமே இல்லை. நீங்களே பார்த்துருப்பீங்க, முன்னால் நான் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ஒரு மூணு போர்டு காட்டியிருப்பேன் இல்லையா? அந்த போர்டில் எடுத்ததுமே முதல் இருக்கிற லாங்குவேஜ் என்னன்னு எத்தனை பேர் யாராவது கவனிச்சிங்களா? அது என்ன லாங்குவேஜ்னாதும் பார்த்துருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முதல் லாங்குவேஜ் அதில் பார்த்தீங்கன்னா ஹிந்தி இருக்குது. அதை பார்க்கும்போதே எனக்கு வந்து தோணுச்சு, இங்கேயும் வந்து ஹிந்தியை வந்து நுழைக்க பார்க்குறாங்க அப்படின்னு. அப்போ நீ வந்து ஹிந்திக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறியா அப்படின்னு நாங்கள் கேட்கல. நான் வந்து எந்த ஒரு இதுக்குமே எதிர்ப்பு காட்டல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தாய்மொழி வந்து தமிழ் தான். அப்போது அந்த இடத்துல நீங்கள் தாய்மொழியை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை மட்டுமே பார்க்கலாம். நீங்கள் ஹிந்திக்காரன்ட்ட போயிட்டு தமிழில் பேச அப்படின்னு சொல்லி பாருங்க, அவங்க ஊரில் போய் தமிழில் பேச மாட்டான். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு ஹிந்தி தெரியும், அவன் ஹிந்தியில் தான் பேசுவான் அப்படின்னுவீங்க. இப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு பதுங்குழி மாதிரி உள்ளே ஒளிஞ்சிக்கிறதுக்கு. இது கோட்டையை பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணுறது தான் இது எல்லாமே. இங்கேயும் ஒன்று, அது போக இந்த இடத்துல ஒன்று. இதில் வந்து ஏறி போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்க்கான வழி நிறையாவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும். நான் முடிஞ்ச அளவுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூவாக போடுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எட்டு போகிறதுக்கு நான் ரொம்பவே ட்ரை பண்ணுறேன். பட் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஹிஸ்ட்ரியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க கன்ஃபார்மாக வாட்ச் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் வேறு எங்கெல்லாம் இருக்கோ அது மாதிரி நான் போய் விளாக் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை சுற்றி வர்றதுக்கு, அதாவது இந்த மண்டபத்தை சுற்றி வர்றதுக்கான ஒரு வழி. இதில் பார்த்திங்கன்னா படிக்கட்டு இருக்குது. இந்த படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த படிக்கட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரே ஒரு ஆள் மாத்திரம்தான் போகிற மாதிரி இருக்குது. இருங்க, நான் ஒரே ஒரு கேமராவாக கன்வே பண்ணிக்கிறேன். ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் ஏறி இந்த பக்கம் நம்ம வர மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பின்னால் எனக்கு பின்னாலன்னு பார்க்கும்போது படிக்கட்டு இந்த இடம் முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டெப் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கு. ஒரு ஆள் போகிற மாதிரி தான். நம்ம இப்போ இருக்கிற பில்டிங் கட்டுறவங்களெல்லாம் இப்போ தான் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, படிக்கட்டை என்னடா தலைகீழாக கட்டின மாதிரி ஒரு டிசைன் இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு, அதாவது ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலேயே வந்துருச்சு. இது மேலே நின்று இதை நம்ம வாட்ச் பண்ண முடியும். இது சுற்றி வர மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளேருந்து பார்க்கையிலே இதில் ஏதோ வெளிச்சம் தெரியறக்காக வேண்டி இதை இப்படி வச்சுருக்காங்க போல அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இது வெளிச்சம் தெரியறக்காக வேண்டி இல்லை, இது சேஃப்டிக்காக வேண்டி வச்சுருக்காங்க போல. இதுலேயுமே நம்ம இங்கே உக்காந்தோம் இல்லைனா இங்கேருந்து வர்றவங்கள வழியில் உள்ளுக்குள்ளே என்ட்ரன்ஸில் வர்றவங்கள அவங்கள தாக்கிறதுக்கான ஒரு வழி தான் இது.
இதே மாதிரி ரெண்டு எண்ணம் இருக்குது, இந்த பக்கம் ஒன்றும் அந்த பக்கம் ஒன்றும். பட் ஆனால் இதில் ஏறிட்டோம் அப்படின்னா ஒரே வழி தான், இறங்குறக்கும் அதே வழி தான், ஏறுறக்கும் அதே வழி தான். இதை சுற்றி வர முடியும். அதுதான் மண்டபம். அதுக்கு அடுத்து பின்னால் இருக்கிறது அங்கே இருக்கிறது தான் கோட்டை. அடுத்து நம்ம இந்த கீழே இருக்கிற இந்த ஒரு இதை வந்து வரும்போது பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம மண்டபத்துக்குள்ளே போவோம். அந்த மண்டபம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து நம்ம கோட்டைக்குள்ளே போகலாம். இது படிக்கட்டு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, ஒரு கால் வைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. வச்சு அதிலே திரும்பி இறங்குற மாதிரி. இதுவுமே அப்போவே கட்டப்பட்டது தான் போல். செவர்கள் உள்ள செங்கல் எல்லாமே பார்த்திங்கன்னா, இந்த செங்கல் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி கல்லுங்க, உங்களுக்கே தெரியும். என்னுடைய ஒரு விரல் சைஸுக்கு தான் இருக்குது. விரல் சைஸுன்றது வந்து அந்த விரலில் இருக்கிற அந்த அளவுக்கு தான். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா உங்களுக்கு, படிக்கட்டை வந்து இப்போ திருப்பி வச்சு கட்டுறது வந்து டிசைனாக எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்னு. இந்த இடம் தான் இது. பார்த்தீங்களா, படிக்கட்டை நம்ம தலைகீழாக ஏறி வர மாதிரி கட்டுறது இப்போ உள்ள இன்ஜினியரோடைய ஸ்டைலுன்னு நம்ம நினச்சிட்டுருக்கோம். பட் ஏதோ ஒரு இன்ஜினியர் அப்போவே இங்கேருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, பார்த்துட்டு இதில் போயிருக்காங்க. அது ஏறி வர இடம் இல்லை, இதுதான் ஏறி வர இடம். இது நமக்கு மேலே இருக்கிற அந்த இடம். இது வழியாக ஏறி வந்தாலுமே படிக்கட்டு இப்படி தான் இருக்கும்.